மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ராமச்சந்திரனுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. அந்த சாட்சிக்கிட்ட வந்து ராகவன் வந்து காலில் விழுந்து கெஞ்சுறாங்க, என்னால் இனிமேட்டு பணம்லாம் கொடுக்க முடியலன்னு. என்னடா எதுக்காடா அது மாதிரி பண்ணுறாங்கிற மாதிரி சொல்கிறப்ப கண்மணி வீராக்கு எல்லாருக்கும் வந்து உண்மை தெரிகிற மாதிரி சூப்பராக அந்த ப்ரோமோ வந்து காட்டியிருந்தாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. பிசி வந்து போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஏன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம மாறன் மாட்டுக்கு வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. ஏதோ ஒரு பிரச்சனை எங்கேயோ நடக்குது வீரா, ஆனால் எங்கே நடக்குது ஏது நடக்குதுன்னா ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ராகவன் மாட்டுக்கு போகிறான், வெளியில் போகிறான், யார் யாரையோ பார்க்குறான். ஆமாம், ராகவன் மாமா மேலே எனக்கும் கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து யாரும் இல்லாத நேரம் பார்த்து பணம் எடுக்கலான்னு பார்க்குறாங்க. ஆனால் அவங்களால பணத்தை வந்து ரெடி பண்ணவே முடியல. ஒரு பக்கம் வந்து அந்த சாட்சி வந்து ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இவங்கிட்ட நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, சார் நான் உங்கள் வீட்டுக்கு வந்துடுவேன் சார், மரியாதையாக எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்தீங்கன்னா நான் மாட்டு போயிடுவேங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசுகிறாங்க. யோ என்னால் பணத்தை வந்து ரெடி பண்ண முடியலையா, நீ கேட்குறப்பெல்லாம் வந்து அள்ளி அள்ளி என்னாலலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சி ஆயிடுறாங்க நம்ம சாட்சி. சார் நான் உங்கள் வீட்டு வாசலில் தான் சார் இருக்கேன், இப்போ வர போகிறீங்களா இல்லையா, சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் பணம் கையில் வச்சுருக்காங்க போல இருக்குது. அதை எடுத்துகிட்டு அப்படியே கீழே இறங்கி வந்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. ஏதோ என்னால் ரெடி பண்ண பணத்தை வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு முப்பதாயிரம் பணத்தை வந்து கொடுக்குறாங்க. ஒன்று அந்த சாட்சி வந்து கடுப்பாயிடுச்சு அந்த இடத்துல. என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, நான் என்னமோ உன்கிட்ட வந்து ஐயோ பாவன் கொடுக்குற மாதிரி நீ கொடுக்குற, நீ செஞ்சதுக்கான பதில் தான் எனக்கு இதெல்லாம் கிடைக்கிது என்ன அப்படின்னு சொல்லும்போது ராமச்சந்திரன்லேருந்து எல்லாரும் வந்து பார்த்துட்டாங்க. என்ன இவருக்கு வந்து கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்தா உன் தம்பி மேலே இருக்கிற பழி வந்து போயிடுன்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ராமச்சந்திரன் வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு ராகவனுக்கு தூக்கி வாரி போட்டுருது. உன் தம்பிக்காக நீ இன்னமும் என்னடா எத்தனை நேரம் தான்டா வந்து சமாளிச்சுக்கிட்டே இருப்ப, உன் தம்பியை பார்த்தியா அவன் எப்போதும் போல தெளிவாக வந்து நல்லாவே இருக்கான், ஆனால் நீ பார்த்தியா பாட்டமாக இருக்க, தம்பிக்காக இப்படியெல்லாம் பண்ணாத, எனக்கு உண்மை மட்டும்தான் முக்கியம். யோ இன்னொரு வாட்டி என் பையன்கிட்ட நீ காசு வாங்குறத பார்த்தேன், அதுக்கப்புறம் நானே தூக்கி ஒன்று உள்ளே வச்சிருவேன், என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு திட்டுறாங்க அந்த இடத்துல. அந்த சாட்சியை நான் யாருன்னு தெரியுமா, இப்போயே அதிகாரிக்கு ஃபோன் அடிக்கிட்டா உன்னை உண்டுலன்னு ஆக்குறேன் பாரு அப்படின்னு சொன்னோன்னே, சார் என்ன சார் ஓவரா பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க, மாறனுக்காக நான் காசு வாங்குறேன்னு நினச்சிங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல அந்த சாட்சி, பின்ன யாருக்காக காசு வாங்குற? நான் வாங்கினது மாறனுக்காக இல்லை சார், பின்ன ராகவனுக்காக. என்ன சொல்கிற தெளிவாக சொல்லு. வீராக்கும் ஒன்றும் புரியல, கண்மணிக்கும் ஒன்றும் புரியல. அன்னைக்கு கார் ஓட்டுனது யார் தெரியுமா, இத்தனை நாளாக வந்து மாறன் தான் சொல்லி உங்களை நம்ப வச்சு ஏமாத்திருக்காங்க, ஆனால் கார் ஓட்டுனது ராகவன் தான் அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க போல இருக்கு. இதை கேட்டோன்னு வந்து ஒன்றுமே புரியல. ராகவா என்னடா நடக்குது இங்கே? ஆமாம்ப்பா தெரியாமல் நடந்த விஷயம்ப்பா, நான் தான்ப்பா அன்னைக்கு கார் ஓட்டினேன் அப்படின்னு சொன்னோன்னே வந்து மாறனுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லையா, அப்போ நான் மாறன் மேலே வந்து வீண் பழி வந்து நான் போட்டுட்டேன்னா, டேய் ராகவா உன்னை நான் கடையில் கோபுரத்தில் வச்சு பார்த்தேனேடா, நீ இப்படி பொய் சொல்வேன்னு நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லி அந்த இடத்துல கண்மணியும் பக்கத்தில் தான் இருக்காங்க. எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு. நம்ம ராமச்சந்திரன் வந்து யார் தப்பு பண்ணாலும் ஒரே மாதிரி தான் முடிவில் இருக்காங்க. ராவணன் போட்டு கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, நீ தப்பு பண்ணது இல்லாமல் உன் தம்பி மேலே வந்து வீண் பழி வந்து போட்டு வச்சிருக்க, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லும்போது, அண்ணா இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து சொல்கிறாங்க. வீரா வந்து மாறனை வந்து பெருமிதமாக பார்க்குறாங்க. அப்படியே ஃபீல் பண்ணி அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. இத்தனை நாள் வரைக்கும் இந்த ரகசியத்தை வந்து யாரு கேட்டும் வந்து சொல்லவே இல்லையே, நம்ம வந்து இவன் கூட சேர்ந்து வாழ மாட்டோம்னு சொல்லியும் கூட என்ன நடந்துச்சு தெரியுமான்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். ஆனால் இன்னி வரைக்கும் இவன் சொல்லவே மாட்டேங்கிறான். எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் நான் தாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கானேன்னு சொல்லி வீரா வந்து சந்தோஷமா பெருமிதமாக வந்து நினைக்கிறாங்க. இருப்பினும் ராகவன் தான் தப்பு பண்ணியிருக்காங்கன்னு அவங்களால ஜீர்ணிக்கவே முடியல. கண்மணி வந்து ராகவன் முன்னாடி வந்து வராங்க. நான் உண்மையிலே எதுக்காக தெரியுமா நம்ம வீட்டுக்கு வந்து வாழ வந்தேன், உங்கள் தம்பியை வந்து உள்ளே வச்சிடணும் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்தேன். இப்போ நான் எல்லா உண்மையும் வந்து சொல்கிறதுல எனக்கு எந்த விதத்துலேயும் பயமே இல்லை. ஏன்னா நீங்கள் பண்ணி வச்ச வேலை இப்படி, இனிமேட்டு நான் உங்கள் கூட இருப்பேன்னு நினச்சிங்களா? உங்கள் தம்பி மேலே போய் வீண் பழி போட்டிருக்கீங்க, நான் உங்களை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி கண்மணி வந்து தாலி எடுத்து அப்படியே ராகவன் மேலே வந்து தூக்கி வீசுகிறாங்க. அண்ணி அண்ணிங்கிற மாதிரி அந்த இடத்துல மாறணும். வள்ளியும் தடுத்து நிப்பாட்ட பார்க்குறாங்க, கோச்சிட்டு போகிறாங்க.